வெள்ளிக்கிழமை பல்வேறு பாரம்பரியங்களிலும் மத மதிப்பீடுகளில் மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. இதன் முக்கியமான சிறப்புகளை பார்ப்போம். இந்து சமயத்தில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவிக்கு உரிய நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து வீட்டைச் சுத்தம் செய்து அம்மனை அல்லது லட்சுமி தேவியை வழிபடுவது பெரும் நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. பெண்கள் வீடுகளில் வெள்ளிக்கிழமை தலைக்கு குளித்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடுகள் மேற்கொள்வது வழக்கமாக உள்ளது. வாரத்தின் ஏழு நாட்களில் வெள்ளிக்கிழமை மங்களகரமான முற்றிலும் சிறப்பான நாளாக மாறியிருப்பது அதிகமாக பார்க்கப்படுகிறது. சில வீடுகளில் வியாழக்கிழமையே பூஜைப் பொருட்களை சுத்தப்படுத்தி வீடும் சுத்தமாக வைக்கப்பட்டு எளிமையான வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. இவ்வாறு வெள்ளிக்கிழமை ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானின் நாளாக இருப்பதால் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரஹோரை நேரமாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் பூஜைகள், பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடுகளை செய்வது மிகவும் சிறந்தது. இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடு மும்மடங்கு பலன்களை தரும் என சாஸ்திரம் சொல்கிறது. செல்வம் வர்த்தக வளம் பெருகும் என்பதும் கடன் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் நம்பப்படுகின்றது. கல் உப்பு மகாலட்சுமி அம்சம் கொண்டதால் சுக்கிரஹோரையில் வாங்கி வந்து மகாலட்சுமி படத்தின் முன்பு வைத்து வணங்குவது செல்வ வளத்தை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நேரங்களில் தானம் நற்காரியங்கள் செய்வதும் சிறப்பானதாக கருதப்படுகிறது.